Hi friends, welcome to Meena'sMenu. அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி சாபுதானா வச்சு ஜவ்வரிசி வச்சு ஒரு லட்டு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த ஒரு கப் ஜவ்வரிசி எடுத்திருக்கேன். அதை நல்லா ஒரு பேனில் போட்டு நல்லா ஹெவி பாட்டம் பேனில் போட்டு நல்லா வறுத்துக்கணும். நல்லா அது வந்து பொரிஞ்சு வரும். அந்த அளவுக்கு நல்லா வெள்ளையாக இப்போ கொஞ்சம் பெருசாக பொரிஞ்சு வந்தோடனே எடுத்து ஒரு தட்டில் கொட்டி ஆற வச்சிடலாம். இன்னொரு பேனில் 2 ஸ்பூன் நெய் விட்டு கொஞ்சம் முந்திரியை வறுத்து எடுத்துக்கலாம். முந்திரி திராட்சை வேணும்னா திராட்சை போட்டுக்கலாம். முந்திரி வறுத்து எடுத்துக்கலாம். அடுத்தது அதே நெய்லேயே வந்து கோகோனட் பவுடர் ஃப்ரெஷ்ஷாக திருவுனதாக இருந்தாலும் சரி, நீங்கள் கடையில் வாங்கின கோகோனட் பவுடராக இருந்தாலும் சரி, கொஞ்சம் போட்டு நெய்யில் போட்டு வறுத்து எடுத்துக்கலாம். அதை வந்து ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். அதுக்கப்புறம் வந்து நம்ம கொஞ்சம் ஜாதிக்காய் வந்து கொஞ்சமாக போட்டால் போதும். அதனால் இது வந்து ஃப்ளேவருக்கு தான், ஹெல்த்துக்கும் நல்ல பெனிஃபிட் இருக்குது. இதால் கொஞ்சமாக ஜாதிக்காய் பொடி பண்ணி வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் இந்த ஆறுன ஜவ்வரிசியை போட்டு மிக்சியில் போட்டு நம்ம பவுடர் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா நைஸ் பவுடராக வரும். நைஸ் பவுடராக வந்தோடனே அதையும் எடுத்து நம்ம இந்த கோகோனட் பவுடரோடு ஆட் பண்ணிடலாம். ஒரு கப் சர்க்கரையும் ஆட் பண்ணியாச்சு. சர்க்கரை பொடி பண்ணி சர்க்கரையும் ஆட் பண்ணிடணும். ஒரு கப் ஜவ்வரிசி பொடி, ஒரு கப்பு தேங்காய் பொடி, ஒரு கப்பு சர்க்கரை பொடி, ஏலக்காய் ஜாதிக்காய் பொடி, அவ்வளோதான். அதுக்கப்புறம் கொஞ்சம் நம்மளுக்கு தேவையான அளவு நெய் விட்டு நம்ம நல்லா ஒன்று போல் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு லட்டு பிடிச்சிட வேண்டியது தான். நம்மளோட சாபுதானா லட்டு ரெடி ஆகிட்டுருக்கு. இந்த மாதிரி லட்டு பிடிச்ச அப்புறம் இன்னும் கொஞ்சம் நம்ம அந்த கோகோனட் பவுடர் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வச்சுக்கலாம். அந்த கோகோனட் பவுடரை ஒரு கோட்டிங் கொடுத்துக்கலாம். இந்த லட்டுலாம் கடைசியில் பிடிச்சிட்டு இந்த கோகோனட் பவுடரில் நம்ம கொஞ்சம் பெரட்டி எடுத்தோம்னாக்கா இன்னும் கொஞ்சம் நம்மளுக்கு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.